அனைவருக்கும் வணக்கம். இன்று ஈஸ்டர் திருநாள் 20/4/2025. இன்று செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் கோடைகால தாகம் தணிக்கும் நீர்மோர் பந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இதில் மாவட்ட பொறுப்பாளர்கள் மதிப்பிற்குரிய ஐயா ஆலோசகர் கிறிஸ்டோபர் ஐயா, முனைவர் சுந்தரராஜன் ஐயா மற்றும் அவரது மனைவி உள்ளிட்ட மகளிர் பாசறை, வார்டு, நகர, மாவட்ட, ஒன்றிய, தொகுதி, பகுதி பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள். இதில் பொதுமக்களுக்கு மோர் மற்றும் தர்பூசணி உள்ளிட்டவைகள் தாகம் தீர்க்க வழங்கப்பட்டன. மற்றும் மக்களுக்கு தேவைப்படும் ஆவணங்கள், ரேஷன் கார்டு, பிறப்பிறப்பு சான்றிதழ், கேஸ் கனெக்ஷன் மற்றும் சாதி சான்றிதழ் உள்ளிட்டவைகள் அனைத்தும் அரசு கட்டணத்திலே வாங்கி தர உறுதியேற்றுள்ளோம். அதை விளக்கும்படியான துண்டறிக்கையும் அளிக்கப்பட்டது. மற்றும் நமது வார்டு, நம்ம மறைமலை நகராட்சிக்கு உட்பட்ட 14வது வார்டு எம்டிசி நகர் சட்டமங்கலத்தில் குடியிருப்பு மற்றும் ஏரி பகுதியில் அரசு கழிவுநீர் தேக்க சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க உத்தேசித்துள்ளது மற்றும் திட்டங்களை செயல்படுத்தப் போகிறது. இதை எதிர்த்து அந்த பகுதி மக்கள் இந்த நிகழ்வில் நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்களிடம் மனு அளித்தாங்க. இதை எதிர்த்து போராடுறதுக்கு அது பெற்றுக்கொண்டு கண்டிப்பாக நாங்கள் முன்னின்று அதை வேறு பகுதியில் மக்களுக்கு சிரமம் இல்லாத, தொந்தரவு இல்லாத பகுதியில் மாற்றி அமைக்க நாங்கள் கண்டிப்பாக போராடுவோம், உங்கள் பகுதியில் வரவிட மாட்டோம் என்று உறுதியளித்தோம். இது சம்பந்தமாக நாளை காலை ஆட்சியர் அலுவலகத்தில் கட்சி சார்பாக நிர்வாகிகள் சென்று மனு அளிக்க உள்ளோம். ஆட்சியரிடம் மனு அளிக்க உள்ளோம். பிறகு அது அவர்கள் தரும் பதிலை பொறுத்து நம்மளுடைய போராட்ட நிலையை மற்றும் தேதியை அறிவிப்போம். அது அந்த பகுதி மக்களுக்கு சுகாதார சீர்கேடு வரும். அந்த கழிவு நீர் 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 சுத்திகரிப்பு நீர்த்தேக்க தொட்டி அமைச்சா ஏற்கனவே அந்த பகுதி ரொம்ப அவல நிலையில் இருக்குது. அதனால் அது அந்த பகுதியில் வரவிடாமல் தடுக்க முயற்சி செய்யறதுக்கு நாங்கள் போராடிருக்கிறோம். சப்போஸ் இந்த கோரிக்கை ஏற்று அரசு வேறு இடத்துல அவங்க மாற்றிட்டாங்கனாக்கா சந்தோஷம், இல்லைனாக்கா போராட வேண்டியிருக்கும். இந்த போராட்டம் பின்னர் அறிவிக்கப்படும். அது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கொடுக்கும் அவங்களோட பதிலை பொறுத்து போராடுறோமா இல்லையான்னு பிறகு அறிவிக்கப்படும். நன்றி, வணக்கம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.